அமத வித்யாலயம் நல்லாம்பாளையம் பள்ளியோட இருபத்தஞ்சாவது ஆண்டு கொண்டாடுறதுக்காக நம்ம புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் அந்த ப்ரோக்ராமுக்கு பண்ண போறோம் அப்போ ஏப்ரல் தேர்ட்ல இருந்து ஏப்ரல் நைன்த் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பசங்க பண்ண போறாங்க ஃப்ரம் ப்ரிகேஜி டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்

காலேஜ்கள் இருக்கு அதோட முதல் முதல்ல ஆரம்பித்த காலேஜ் வந்து கோயம்புத்தூர் ஐம்பது விஷயம் ஹெட் குவார்டர்ஸ் கோயம்புத்தூர் கேம்பஸ் அதே மாதிரி அது இன்ஜினியரிங் கேம்பஸ் அதே மாதிரி கொச்சி அதை வந்து மெடிக்கல் காலேஜ் அதே மாதிரி ஃபரிதாபாத் டெல்லி ரீசெண்டாக மோதி பிரதம் மோதி அந்த மெடிக்கல் காலேஜ் நாகர்கோவில் சென்னை பெங்களூர் இன்ஜினியரிங் மொத்தம் வந்து இருக்கு இருக்கு அதே மாதிரி இருக்கிறதுல ஸ்கூல்கள் இப்போ வெளிவிழா கொண்டாட்டத்துல இருக்கிறோம் நம்ம நல்லமலை பள்ளியானது பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சாங்க கிட்டத்தட்ட இருநூறு இருநூத்தி நாற்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது குழந்தைகளோட இரண்டாம் வகுப்பு வரைக்கும் ஆரம்பிச்ச சின்ன பள்ளி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூவாயிரத்தி நூறு குழந்தைகளுடன் நூத்தி இருபதுக்கு மேல ஆசிரியர்கள் அத்தனை பேரோட மூணு பில்டிங் இறங்கிட்டு இருக்கு நம்ம இதோட அம்மா சொல்றது வாழ்க்கையோட நோக்கம் வந்து இரண்டா சொல்லியிருக்காங்க அம்மா ஒண்ணு வந்து வாழ்வாதாரத்துக்குண்டான கல்வி இன்னொன்று வாழ்க்கைக்கான கல்வி மனதில் கொண்டுதான் நம்மளோட அனைத்து செயல்பாடுகளும் இருக்கும் அதாவது வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கு உண்டான கல்வின்னு சொல்லும் போது பன்னெண்டாவது முடிச்சு உங்களுக்கு ஒரு உயர் கல்விக்கு போகிறதுக்கு தயார்படுத்த கல்வி தயார்படுத்துற கல்வி இன்ஜினியரிங் போகலாம் மெடிசன் போகலாம் இல்லைன்னா வேற எந்த துறைக்கு கொண்டு போனோம்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தயார்படுத்தி கொண்ட கல்வி ஆனா வாழ்க்கைக்கான கல்விங்கிறது வந்து அவங்களுக்கு என்ன இடத்துல அவங்க என்ன சாபிக்கிறாங்களோ அது இவ்வளவு முழு மதக்கத்தோட அவங்களுக்கு வேலை செய்ய முடியும் அதுக்கு கிடைத்த ஊதியமோ இல்லைன்னா வருமானமோ வைத்து எப்படி சந்தோஷமா வாழ முடியும் அது அது வாழ்க்கைக்கான கல்வி அதுதான் நம்ம பள்ளிகளில் வித்தியாசம் வாழ்வாதாரத்துக்குள்ளான கல்வியும் வாழ்க்கையை எப்படி நடத்தி கொண்டு போனோம்ங்கிற கல்வியும் இது ரெண்டு கல்வியும் சேர்ந்து கொடுக்கணும் அந்த நோக்கத்துலதான் அம்மா வந்து கல்வி நிறுவனங்களை ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ மேடம் முன்னாடி சொன்ன மாதிரி வகுப்பு குழந்தைங்க கூட எப்படி அப்படிங்கறது வந்து எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும் ஏன்னா கூட அம்மா வந்தபோது பண்ணும்போது பரீட்சை முடிச்சு சிபிஎஸ்இ பப்ளிக் எக்ஸாம் முடிச்சு ஈவினிங் வந்து ரெண்டு மணி நேரம் அங்க செலவிட்டாங்க குழந்தைங்க அப்போ பெற்றோர்களுக்கும் தெரியும் குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்க எப்படி எழுதுறாங்க அவங்க எப்படி கான்பிடென்டா இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும் மற்ற மாதிரி ஐயோ பரீட்சா டைம்ல வேற எதுவும் பண்ணக்கூடாது அப்படி கிடையாது நம்ம குழந்தைங்க வந்து முக்கியத்திலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு பகுப்பு வரைக்கும் எல்லா துறைகளிலையும் அவங்களுக்கு என்ன என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அத்தனை துறைகள்லையும் அவங்க வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க அதுக்குண்டான ஏற்பாடுகள் பள்ளியில நடந்து கொண்டிருக்கிறது

ஓகே எப்படி அவங்க வந்து என்ன மாதிரி values எடுத்துக்கனோ அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும்தே இல்ல that becomes a role model to them and அது வந்து அவங்க அத இம்பைட் பண்ணி அது வந்து போறது ஒரு சீரியஸ் பெரிய ஒரு டிஃபரன்ஸ் ஏற்படுத்துது அது கூட இன்னொரு ரெண்டாவது டிஃபரன்ஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா எங்க ஸ்கூல்ல நாங்க குழந்தைங்களுக்கு மத்தவங்க மாதிரி வேல்யூ எஜுகேஷன்ஸோ எதையோ பத்தி புக்கை ரிலீஸ் பண்ணி அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க நம்மளே அந்த வேல்யூ எஜுகேஷனா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம இன்ஸ்டிடியூஷன் இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ஸ்டாண்ட் பண்ணது நம்ம கோயம்புத்தூர்ல அண்ட் கோயம்புத்தூர்ல டிஃபரெண்டா நம்மளுக்கு வந்து வெளிநாட்டில இருந்து வேற ஸ்டேட்ஸ்ல இருந்து அத்தனை ஒரு அட்மிஷன் வாங்குறதுக்கு ஆவலா காத்துட்டு இருக்காங்க அது கூட இது ஒரு சின்ன முயற்சி இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் எதுக்கு நான் இருபத்தஞ்சாவது வருஷம் ஓகே இட்ஸ் ட்வெண்ட்டி ஃபைவ் சில்வர் ஜூப்ளி அது நம்ம பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்டா பண்ணலாமே

நம்ம வித்யாலயம் வந்து ரொம்பவே ஹைட்ஸ்ல ரொம்ப மேலே இடத்துல கோயம்புத்தூர்ல இருக்குது அதோட நம்ம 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 வந்து செலிப்ரேட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஒரு நல்ல சயின்ஸையும் ஒன்னா கொண்டு போய் நல்ல ஒரு அவங்கள வந்து நல்ல முயற்சியை அவங்க You, know, you are all welcoming ela vandu paakonu namaga hard work 3 months oda teachers hard work here in the okay of course without the management support we cannot do avan the vandu support paniy epdi namaga teachers get a normal routine

Uh, I would like to introduce Ramiya. r a m y a